அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر. الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வக ஐயிம் மின் தாப்பத்தின் லா தஹமிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுகும் வ ஈயாக்கும். இந்த பூமியிலே இருக்கின்ற உயிரினங்கள் எதுவும் தனக்குரிய உணவை அது சுமந்து வரவில்லை. அல்லாஹுதான் அவற்றுக்கும் உணவளிக்கிறான், மக்களே உங்களுக்கும் உணவளிக்கின்றான் என்று கூறுகிறான். அல் அன்கபூத் என்ற 29வது அத்தியாயத்தினுடைய 60வது வசனத்தில். அன்புக்குரியவர்களே, ஒரு நிமிடம் நாம் எண்ணி பார்ப்போம். இந்த உலகத்தில் எவ்வளவோ மிருகங்கள் இருக்கின்றன. பறவைகள், பூச்சிகள், விஷப்பிராணிகள், வன விலங்குகள், கண்ணை அடைத்து நிற்கின்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான படைப்புகள் கடலிலும் திடலிலும் ஏராளம் இருக்கின்றன. இவற்றில் எந்த மிருகத்துக்கும் ஆடை கிடையாது. சட்டை இருந்தால் தானே சட்டையிலே பாக்கெட் இருக்கும். அவற்றுக்கு சட்டையும் இல்லை, சட்டை பாக்கெட்டும் இல்லை. எந்த மிருகத்துக்கும் வங்கியிலே கணக்கு கிடையாது. எந்த மிருகத்துக்கும் லைஃப் இன்சூரன்ஸ் கிடையாது. விபத்துக்கள் ஏற்பட்டால் உதவுவதற்கு நிறுவனங்கள் இல்லை.
எந்த மிருகமும் உணவை தான் சுமந்து கொண்டு வருவதில்லை, நாம் தான் அவற்றுக்கு உணவளிக்கின்றோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றான். காலையிலே அவை தன்னுடைய வீட்டை விட்டு கூட்டை விட்டு கிளம்பி செல்லுகின்றன. மாலையிலே வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு இயலாத தன்னுடைய குட்டிகளுக்கும் அவை உணவை சுமந்து வருகின்றன. இவற்றுக்கெல்லாம் உணவளிப்பவன் யார்? இறைவன் சொல்கிறான், நான் தான் உணவளிக்கின்றேன் என்று. அவை அனைத்துமே இறைவன் மீது நம்பிக்கை வைத்து காலையிலே கிளம்பி செல்லுகின்றன. மாலையில் அவை உப்பிய வயிறோடு, நிரம்பிய வயிறோடு தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி வருகின்றன. இறைத்தூதர் சுலைமான் நபி உலகத்தை ஆண்ட மன்னர்களில் ஒருவர். அவருடைய காலத்தில் இந்த உலகமெங்கிலும் எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அந்த நிலத்துக்கெல்லாம் இவர்கள்தான் ஆட்சியாளர். இவர்களின் சட்டங்கள் தான் அங்கே செல்லுபடியாகின. அப்படிப்பட்ட விரிந்து பரந்த ஒரு அரசாட்சிக்கு சொந்தக்காரர் இறை தூதர் சுலைமான் நபி. அவர்கள் எறும்பின் பாஷைகளை அறிவார்கள். ஒல்லிம்னா மந்திகத்தயிர், பறவைகளின் பாஷையும் மொழிகளும் அவர்களுக்கு தெரியும். ஒரு நாள் ஒரு எறும்பிடம் அவர்கள் பேச்சு கொடுத்தார்களாம். எறும்பே, ஆண்டுக்கு ஒரு ஆண்டு முழுக்க உன் பசியை போக்கிக் கொள்ள உணவாக உனக்கு எவ்வளவு தானியங்கள் தேவைப்படும் என்று கேட்டார்களாம். அந்த சின்ன எறும்பு சொன்னது, ஒரு ஆண்டுக்கு எனக்கு 2 தானிய மணிகள் போதும் என்று. அரிசி என்றால் அரிசி, கோதுமை என்றால் கோதுமை, 2 மணிகள் போதும் என்னுடைய ஓர் ஆண்டு உணவாக என்று அந்த சித்தரும்பு சொன்னது. இறை தூதர் சுலைமான் நபி அந்த சிற்றரும்பை பிடித்து ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு அடைத்து 2 தானிய மணிகளை அந்த பெட்டிக்குள்ளே வைத்து, இதோ உணவை நீ உட்கொள் என்று சொல்லிவிட்டு, உனக்கு உணவு தந்தாகிவிட்டது, ஒரு வருடத்துக்கு உன்னை நான் அடைத்து வைக்கப் போகிறேன் என்று அடைத்து வைத்து விட்டார்கள். ஓர் ஆண்டு நிறைவடைந்தது. சுலைமான் நபி ரொம்ப நினைவாக அடைத்து வைக்கப்பட்ட அந்த சிற்றரும்பு அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெட்டிக்கு சென்றார்கள். அதை திறந்து பார்த்தார்கள். அந்த சிற்றரும்பு உயிரோடு இருந்தது.
ஆனால் 2 மணிகளை அதற்கு உணவாக வைத்து விட்டுத்தானே இழுத்து பூட்டினார்கள். அதிலே ஒரு தானிய மணி பத்திரமாக இருந்தது. சுலைமான் நபிக்கோ ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அந்த சிற்றரும்பிடம் கேட்டார்கள், என்ன, நீதானே சொன்னா எனக்கு ஆண்டுக்கு 2 தானிய மணிகள் தேவைப்படும் என் பசியை போக்கிக் கொள்ள என்று. இப்போது என்னடாவென்றால் ஒரு தானிய மணியைத்தானே சாப்பிட்டிருக்கிறாய், இன்னொன்று பத்திரமாக இருக்கிறதே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிற்றரும்பு சொன்னதாம், மாமன்னர் சுலைமான் நபி அவர்களே, என்னுடைய உணவுக்கு, என்னுடைய பசியை போக்குவதற்கு ஏக இறைவனாம் வல்லவன் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் போதெல்லாம் நான் தைரியமாக என்னுடைய உணவுகளை சாப்பிட்டு கொண்டிருந்தேன். எப்போது இறைவனிடம் இருந்த அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஒரு மனிதராகிய நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ அப்போது நான் சேகரிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒருவேளை இந்த மனிதன் மறந்து விட்டால் என்ன செய்வது? அவனுக்கு ஞாபகம் வரவில்லை என்றால் என்ன செய்வது? இறைவனுடைய பொறுப்பிலிருந்து நாம் நீங்கிவிட்டோமே, நாம் கொஞ்சம் உஷாராகத்தானே எச்சரிக்கையாகத்தானே இருக்க வேண்டும் என்று என்னுடைய உணவை நான் சேகரித்து வைக்க ஆரம்பித்து விட்டேன் என்று அந்த எறும்பு சொன்னதை முனைவர் அதுகம் ஷர்காவி தன்னுடைய நூலிலே பதிவு செய்கின்றார். அன்பானவர்களே, நாம் மிகவும் சிந்திக்க வேண்டிய இடம் இது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் இந்த பேரண்டத்தை படைத்து பரிபாலித்து இந்த பேரண்டத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் அவன் உணவளித்துக் கொண்டிருக்கின்றான். சில மிருகங்களுக்கு மாமிச உணவு, சில மிருகங்களுக்கு மரக்கறி, மனித இனத்துக்கு இரண்டும். மனிதனுக்கு சில மிருகங்கள் உணவு, சில மிருகங்களுக்கு மனிதன் உணவு. இப்படியாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகத்தை ஒன்று ஒன்றோடு பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றான். இயற்கையை அதன் ஓட்டத்தில் நாம் ஓடவிட வேண்டும் என்று சொல்கின்றோமே, இயற்கை என்று சொல்லப்படுவது ஒரு மனிதனுடைய சராசரி சொல் வழக்கில் அவன் பயன்படுத்துகிற வார்த்தை. ஆனால் உண்மையை சொல்ல போனால் எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகம் இயங்குவதற்கு, எல்லோருக்கும் உணவு கிடைப்பதற்கு அவன் சில ஏற்பாடுகளை வைத்திருக்கின்றான். அந்த ஏற்பாடுகள் சீராக சென்று கொண்டு இருக்கின்ற வரையிலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மனிதன் தான் சேகரித்து வைக்கின்றான். மனிதன் தான் வங்கியிலே சேமிப்பு கணக்கு தொடங்கி இருக்கின்றான். மனிதன் தான் அவன் ஆயுள் இன்சூரன்ஸ் எடுத்து வைத்திருக்கின்றான். விபத்துக்கான காப்பீடு மனிதன் தான் எடுத்து வைத்திருக்கின்றான். எந்த மிருகத்துக்கும் அது கிடையாது. ஏனென்றால் மனிதனுக்கு இறைவன் மீது நம்பிக்கை குறைவு.
மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பூச்சி ஒட்டைகளுக்கும் ஊர்வன பரப்பன நீந்துவன அனைத்துக்கும் இறைவன் மீதான நம்பிக்கை ரொம்ப வலிமையாகவே இருக்கிறது. அதனால் அவற்றுக்கு எதுவும் தேவைப்படவில்லை. நம்பிக்கையற்ற மனிதர்களுக்கு எதை கொடுத்தாலும் நம்பிக்கை வருவதில்லை. முழு நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மனிதன் அல்லாத மற்ற படைப்புகளுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கு எதுவும் தேவைப்படவில்லை. அந்த நம்பிக்கை மட்டுமே போதுமானதாக இருக்கிறது. இறைவன் நமக்கு உணவளிப்பான், நம்மை பாதுகாப்பான், நம்மை ரட்சிப்பான் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அவை இயங்குகின்ற காரணத்தினால் அவை ஒரு நாளும் பட்டினி கிடந்ததில்லை. மறுபடியும் அந்த வசனத்தை நாம் நினைத்து பார்ப்போம். இறைவன் சொல்கின்றான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்த் வ கஐயிமின் தாப்பா லா தஹ்மிலு ரிஸ்கஹா. எவ்வளவோ மிருகங்கள் இந்த பூமியிலே இருக்கின்றன, அவை தனக்கான உணவுகளை சுமந்து கொண்டு அலைவதில்லை. இறைவன் அவற்றுக்கு உணவளிக்கிறான், அதே போல உங்களுக்கும் உணவளிக்கிறான். அவற்றுக்கு என்று மாத்திரம் சொல்லாமல் உங்களுக்கும் உணவளிக்கிறான் என்று சொல்வதனுடைய பொருள் என்னவென்றால், மிருகங்களைப் போல நீங்களும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கு உணவு கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்பதுதான். அந்த பாடத்தை பெற்று அதன் அடிப்படையிலே சிந்தித்து வாழ முயற்சிப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.